ராதே கிருஷ்ணா. காஞ்சி வரதராஜன் கோவிலினுடைய பின்பக்கம் இங்கே தான் சுவாமி ராமானுஜர் குடும்பஸ்தனாக இளையாழ்வாராக இருந்தபொழுது வாழ்ந்த திருமாளிகை. இங்கே தான் அவர் பெரிய நம்பிகள் ஆச்சாரியனோட வாழ்ந்திருந்தார். இங்கிருந்த பொழுதுதான் திருக்கச்சி நம்பிகளுக்கு அன்னம் கொடுக்கணும்னு அவர் பிரார்த்திச்சின்றதும், திருக்கச்சி நம்பிகளிடத்திலிருந்து அவர் ஆறு வார்த்தைகள் கேட்டதும் எல்லாமே நடந்தது இங்கு தான். இங்கிருந்து அவர் விந்திய மலைக்கு போனார். சரியா, இந்த கிரகத்திலிருந்து தான் அவர் சந்நியாச ஆசிரமம் ஸ்வீகரிச்சுண்டு சுவாமி ராமானுஜராக மாறினார். இன்னைக்கு அக்ஷய திருதியை ஏப்ரல் முப்பதாம் தேதி. நாளைக்கு சுவாமி ராமானுஜருடைய திருநக்ஷத்திரம் சித்திரை திருவாதிரை. அதனால் இன்னைக்கு ஒரு பாக்கியம், சுவாமி ராமானுஜருடைய திருமாளிகை, அவர் வாழ்ந்த திருமாளிகையை தரிசிக்கிற பாக்கியம் இன்னைக்கு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இந்த அக்ஷய திருதியை அக்ஷயமான பக்தி ஞான வைராக்கியம் ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் எல்லாம் தரட்டும். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய் நம.